கல்யாணம் ச இதாயிடுச்சு, சரியில்லாமல் போயிடுச்சு. ரெண்டாவது கல்யாணம் அது அன்னைக்கு பெருமாள் வட்டியில் வச்சு கேட்கல, இங்கே வந்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி இங்கே வர சொல்லிட்டாங்க. என்ன கோமா அதை பார்த்துட்டு கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பையனோட பேர் மோகன்ராஜ். இப்போ வந்து எங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? அப்படி நாக்பூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பேர் என்னது? ஆதிலட்சுமி, பெருமாள் வட்டி. அகத்தி பெருமான் அன்னைக்கு வர சொல்லி இங்கே வந்து கோபூஜையை பார்க்க சொல்லியிருக்காரு. வணங்கி நில்லுங்க.
உயர்மகா இறை சிவபேலையது நற்கதி நிலைதனை மோட்சகதி நிலைதனை வழங்கும் சூட்சம நிலையாய் அமர்ந்திருந்து சூட்சமத்தில் அமிழ்ந்திருந்து அற்புதமாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவம் கரமதிலிருந்து அச்சிவ பணிதனை நடந்தேற்றுகின்ற அற்புதமான வேலைதனிலே அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனி.
ஓம் அகதி சாய நமக.
அருள் நிலை ஆதி நிலையிலிருந்து பகிரப்பட்ட அற்புதமான பிரபஞ்ச மகா சபைதனிலிருந்து அருள்நிலை ஆதிநிலை தவநிலையிலிருந்து பகிரப்பட்ட பிரபஞ்ச மகா சபைதனிலிருந்து ஏற்றமிகு நிலையாய் நடந்தேற்றி அற்புதமான சச்சங்க பெருவிழாதனிலே சிவமகா வாலை சித்தன் நடுநாயகமாய் அமர்ந்திருக்க அகத்தியம் விஸ்வாமித்ரன் உள்ளிட்ட பதினெண் சித்தகணங்கள் தேவர்களெல்லாம் ஆசிமொழிகள் உதிர்த்திருக்க நடந்தேற்றிய அற்புத பரந்தாமன் நாமம் கொண்ட அந்நகர்தனிலே வரிசையாய் வந்து அருள் ஞான உபதேசம் பெற்று ஆற்றலாய் அவரவர்களுக்குரிய இகலோக தடை நீங்குவதற்குரிய ஆசிகளை அருள்மொழியாய் பெற்ற நிலைக்கு அகத்தியன் யாம் அத்தளமதிலிருந்து உரையாடிய அகத்தியன் அவ்வேளைதனிலிருந்து உரையாடிய அகத்தியன் அவ்வாற்றலாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனி.
ஓம் அகதி சாய நமக.
இறை மகா சூட்சம நூல் என்பது அது சூட்சமத்திற்குள் சூட்சமத்தினை அமிழ்த்து வைத்திருக்கும் அற்புதமான ரகசிய பேழை என்று சித்தன் உரைத்த நிலைதனை அகத்தியன் யாம் அதனை ஊர்ஜிதம் செய்து உள்ளூர அதன் தன்மைதனை உணர்ந்தோர்கள் பிரபஞ்ச மகாசபையின் தன்மைதனை உணர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
அற்புத திதி வேளையாம் நல்வாசி பெருநாளாய் விளங்கும் இவ்வேளைதனிலே இவ்வாசி பெருநாள்தனில் வந்தமர்ந்த சீடர்களே, இறை சபையை உற்று நோக்கி இறை சபையோடு பயணப்படுகின்ற அற்புதமான சீடர்களே, யாவருடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் வந்து அமர்ந்து நற்கதி மோட்சகதி பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடு மதிய வேளைதனிலே நடைபெறுகின்ற அன்னதான அருள் சேவைதனில் அவரவர்கள் முன்னோர் மூத்தோர்கள் வந்தமர்ந்து உணவு உண்பதை கண்கூடாக காணலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடந்தேற்றுகின்ற சபைதனிலே எம் தலை கிளை சபை உள்ளிட்ட அற்புதமான சபைதனில் இருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அகத்தியன் யாம் வாசி பெருநாளின் ஆசிகளை வளர் நிலை கொண்ட ஆசிகளாக வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து சிவம் திரிபுர சுந்தரி உள்ளிட்ட அற்புதமான ஆற்றல் அமர்ந்து உரையாற்றிய அற்புத உரையாடலை அகத்தியன் கேட்டு அமர்ந்ததை சித்தன் உரைத்ததை கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருந்தோம் அகத்தியன் மகிழ்வோடு அமர்ந்திருந்தோம். பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற அற்புதமான உரை இது. தர்மயுகம் ஆற்ற நிகழ்விற்காக ஆற்றுகின்ற அற்புதமான உரை இது. இவ்வுரைக்குள் இருக்கும் உண்மை கீற்றுதனை தன்னுடைய நாடி நரம்புகளுக்குள் செலுத்தி வருகின்ற சீடர்கள் யாவரும் தர்மயுகத்தில் தான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற சீடர்களை வாழ்த்தி அகத்தியன் யாம் மகிழ்வோடு பின் மூதாட்டி உரைத்த உரைக்குள் இருக்கும் ஆகம நிறைதனை யாம் கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் சஷ்டி பெரும் திதி விழா நடைபெறுகின்ற அன்று, அற்புத திதி பெருவிழா இச்சபையில் நடைபெறுகின்ற அன்று, அத்திதி நடைபெறும் வேலைதனிலே ஆற்றல் கொண்டு தேரோடு இழுத்து வந்து அமர்ந்திருக்கின்ற பாம்பாட்டி சித்தன் திருமுருகப் பெருமானை தேரோடு இழுத்து வந்து அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான பாம்பாட்டி சித்தன் அமர்ந்திருக்கின்ற அருள் தலமாம் ஆற்றல் மிகு மருதமலை தலமாம் அத்தலம் சென்று அத்திதி நடைபெறும் வேலைதனிலே ஆனை முகனுக்கு விளக்கேற்றி அர்ச்சனை என்பது அகத்திய நாமத்திற்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் பாம்பாட்டி சித்தன் நாமத்திற்கும் அத்தகைய தலமதிலே அர்ச்சனை செய்து ஆலயத்தை மும்முறை வலம் வந்து பாம்பாட்டி சித்தன் அமர்ந்து தவம் ஆற்றிய அத்தலமதில் பன்னிரண்டு நிமிடம் சபை திசை நோக்கி அமர்ந்து அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து மறு திதி சஷ்டி நடைபெறுகின்ற அன்றைய நாள் இச்சபை நோக்கி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற காலத்திற்குள் மருதமலை ஆற்றலாய் அவ்வாற்றல் உமக்குள் புகுந்த அவ்வேளை தனிலிருந்து மறு சஷ்டி திதி வருகின்ற காலத்திற்குள் உம்முடைய மகனுக்கு வரன் நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாசிதனை நல்ல ஆகம நிலை கொண்ட ஆசியாக வழங்கி சலன சஞ்சலமில்லா சந்தேக நிலையில்லா அற்புதமாக ஏற்றுக்கொள்ளும் நிலையோடு முழு நிலை முதல் நிலை கொண்டு ஏற்றுக்கொள்ளும் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது உமக்கு உள்ளுக்குள் அருளாற்றல் சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பலின் மூலமாக ஆற்றல் கொண்டு உமது இல்லமதிலே அமர்ந்திருக்கும் சித்தனது கணங்களின் மூலமாக நல்நிலை நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். சிவனிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆன ஆசிதனை அகத்தியன் வழங்கிவிட்டோம். ஒவ்வொரு நிலையும் படிப்படியாக மாறும் நிலைதனை உணர்வாய் என்று அகத்தியன் ஆசி கூறி நிறுத்தியதை உணர்ந்த அமர்க பெண்மணியே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. சேர்த்தான் சொல்லியிருக்காங்க. வேணை போகிறீங்களா எல்லாமே சரியாகும். முழு நம்பிக்கையோடு சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா நீங்கள் வழி சொல்லிருங்க அவங்ககிட்ட.